மற்ற கட்சியிலிருந்து முரண்பட்டு வெளியேறுபவர்களுடன் அம்னோ அரசியல் செய்ய விரும்பவில்லை என்று அம்னோவின் பொதுச் செயலாளர் Dato doctor Asyraf Wajdi Dusuki தெரிவித்துள்ளார். அண்மையில் அம்னோவிலிருந்து வெளியேறி பி கே ஆரில் இணைந்த அமைச்சர் தெங்கு ஜஃப்ருல் அம்பாங் பி கே ஆரின் உறுப்பினராக அங்கீகரிக்கப்பட்டதால் அம்னோவினர் அதிருப்தியில் இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டினார். மற்ற கட்சிகளாக இருந்தாலும் சரி, ஒற்றுமை கூட்டணியில் அங்கம் வகிக்கும் கட்சியாக இருந்தாலும் சரி, அவர்களை அம்னோ ஏற்காது என்று அவர் திட்டவட்டமாக தெரிவித்தார். இது மாதிரியான செயலால் ஒற்றுமை கூட்டணியின் நல்லிணக்கம் பாதிக்கப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டினார். ஆனால் அம்னோ இந்த சமயத்தில் அமைதியாக இருக்கப் போவதில்லை என்றும், இதுபோன்ற அரசியல்வாதிகளுக்கு கடுமையான எச்சரிக்கையை அம்னோ கற்பிக்கும் என்றும் அவர் கூறினார். அம்னோவில் இருந்து வெளியேறிய தெங்கு சப்ருலை ஏற்க வேண்டாம் என பி கே ஆரின் தலைமைக்கு அம்னோ வலியுறுத்தியும் பி கே ஆர் தலைமை தெங்கு சப்ருலை உறுப்பினராக ஏற்றுக்கொண்டிருப்பது அம்னோவுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தி இருப்பதாக Dato doctor Asyraf Wajdi Dusuki தெரிவித்தார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.